ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாய்ஸ் இன் லவ்வோட எபிசோட் டென். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஷென்னும் கிட்டும் கிட்டோட வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ ஷென் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை பார்த்து கிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் ஊட்டி விட அப்படின்னு கேட்குறான். ஆனால் ஷென் வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதனால் கிட்டு வந்து திருப்பியும் கெஞ்ச ஆரம்பிக்கிறான், எனக்கு ஊட்டி விடு அப்படின்ட்டு. அதனால் ஷென்னும் சரி அப்படின்ட்டு அவனுக்கு ஊட்டி விடுறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து கிட்கிட்ட, நீ வந்து ஸ்போர்ட்ஸ் டேயில் கலந்துக்கிட்டதுக்காக உனக்கு இந்த கிஃப்ட்டு தான் கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னை எதுக்கு இங்கே கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிட் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் எனக்கு இந்த வேப்பர் ஸ்டிக்ஸ் எல்லாம் கிடச்சதுனால உனக்கு வந்து ஜெலஸாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து இதுக்கெல்லாம் யாராவது ஜெலஸ் ஆவாங்களா அப்படின்னு கேட்குறான். இதனால் கிட் வந்து ஷென்னோட கன்னத்தில் கிஸ் பண்ணிவிட்டு நீ ரொம்பவே க்யூட்டான பர்சன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து கிட்கிட்ட நீ காலேஜில் என்ன கோர்ஸ் படிக்க போகிறேன்னு கேட்குறான். இதுக்கு கிட் வந்து எனக்கு தான் ட்ராயிங் பண்ணுறது நல்லாவே வருதுல்ல, அது சம்மந்தமாக ஏதாவது எடுத்து படிக்கலான் இருக்கேன். சரி நீ என்ன பண்ண போகிற, உன்னோட ஸ்காலர்ஷிப் பற்றி என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து என்னோட ஸ்காலர்ஷிப் பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிட் வந்து உன்னோட போர்டில் நீ தான் பின் பண்ணி வச்சுருந்தல்ல, இன்றைக்கி நைட் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு, அதை வந்து நான் பார்த்தேன், அதுலேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஸ்காலர்ஷிப் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷென் எவ்வளோ ஆர்வமாக இருக்கானோ அதே மாதிரி டேனும் ரொம்பவே ஆர்வமாக இருக்கார். இதனால் அவரோட லேப்டாப்பில் ரிசல்ட் வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதை நட் வந்து நோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு டேன் வந்து ஷென்னோட ஸ்காலர்ஷிப் ரிசல்ட் வந்து இன்றைக்கி வருது, அதை தான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நட் வந்து இன்றைக்கி ரொம்பவே டைம் ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வந்து இதை பற்றி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் டேன் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நட் வந்து லேட் ஆச்சு அப்படின்னா நீ என் கூட வந்து என்னோடய வீட்டில் தங்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு டேன் வந்து என்னாலலாம் அங்கே தங்க முடியாது, உங்கள் அம்மா வந்து வீட்டில் இருப்பாங்க, எனக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நட் வந்து நீயும் நானும் வேணால் தனியாக ரூம் எடுத்து தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டதும் டேனுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ண வர்றதுக்கு முன்னாடியே டக்குன்னு ஸ்காலர்ஷிப்போட ரிசல்ட் வந்துடுது. அதனால டக்குன்னு ஷென்னுக்கு வந்து கால் பண்ணுறாரு. ஸ்காலர்ஷிப்போட ரிசல்ட் வந்துருச்சு, உன்னோட ஃபோனில் அதை செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஷென்னும் சரி அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணுறான். அதுக்கப்புறம் கிட் வந்து ரிசல்ட் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து ரிசல்ட் வந்துருச்சு, நான் அதை செக் பண்ணி பார்க்க போகிறேன், அதனால என்னை கொஞ்சம் தனியாக விடுறியா அப்படின்னு கேட்குறான். அதனால கிட்டும் சரி அப்படின்ட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஷென் வந்து மேலேருந்து கீழே இறங்கி வரான். இதை பார்த்த கிட் வந்து ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து நான் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆகலை, அதனால எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறான். கிட் வந்து எந்திரிச்சு ஷென் கிட்ட வரான். அப்போ ஷென் வந்து கிட் கிட்ட நீ என்ன காலேஜில் படிக்க போறியோ அதே காலேஜில் தான் நானும் படிக்க போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மொன்னையும் கிம்மையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லேட்டாக அவங்களோட வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ கிம் வந்து மொன்கிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குல்ல, அது மட்டும் இல்லாமல் நீ தான் என்னோட ஃபஸ்ட்டு லவ் அப்படின்னு சொல்கிறான். கிம் வந்து மொன்னை பார்த்து நீ தான் என்னோட ஃபஸ்ட் லவ் அப்படின்னு சொன்னதுனால மொன் வந்து இவனை வந்து இவனோட ஃபஸ்ட் லவ்னு சொல்லுவான் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருப்பான். ஆனால் மொன் வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதனால கிம்மோட தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுது. கிம் வந்து இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் என்னோட ஃபஸ்ட்டு கிஸ், உனக்கு எப்படி அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதனால கிம்மோட தலையில் விழுந்த இடி வந்து ஹார்ட்டில் விழுகிற மாதிரி ஆயிடுது.
அதனால கிம் வந்து ரொம்பவே சோகமாயிட்டான். அதுக்கப்புறம் ஷென்னையும் கிட்டையும் காட்டுறாங்க. கிட் வந்து ஷென்னை அவனோட வீட்டில் ட்ரா பண்ணுறதுக்காக வந்திருப்பான். அப்போ ஷென் கிட்ட நானும் வேணா உன் கூட ஸ்டே பண்ணவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஷென் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால கிட் வந்து ஷென்னை ஹக் பண்ணிட்டு நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து அவனோட ரூம்குள்ளே இருக்கிற போர்டை பார்க்குறான். அதில் இவன் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பிளான்ஸ் வந்து வச்சுருப்பான். இப்போ ஸ்காலர்ஷிப் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக எல்லா பிளானையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன தான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவனுக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருக்குது மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிடுறான். இவனை பார்த்ததும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்காலர்ஷிப் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஷென் வந்து எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறான். இதனால் அவங்க மூணு பேரும் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிறாங்க. இதை பார்த்து ஷென் வந்து இப்படிலாம் மூஞ்ச வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் இவங்க மூணு பேருமே கொஞ்சம் நார்மலாக மூஞ்ச வச்சுக்கிறாங்க. அப்பா நல்ல வேளை இவன் எதுவும் சீரியஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிம்மையும் மொன்னையும் காட்டுறாங்க. கிம் வந்து மொன்கிட்ட ஷென்னுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கல, அவன் இதுக்காக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக சொல்கிறான். அதுக்கப்புறம் கிம் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்தில் எது எப்போ நடக்கும்னே புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த மொன் வந்து நீ என்கிட்ட எது கேட்கணுன்னாலும் என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கேளு, இப்படிலாம் சுற்றி வளைச்சி பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து டக்குன்னு மொன்னா ஹக் பண்ணிவிட்டு உன்னோட எக்ஸை பற்றி சொல்லேன் அப்படின்னு கேட்குறான். என்னோட எக்ஸை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மொன் கேட்குறான். உன்னோட எக்ஸை உனக்கு முன்னாடி எப்படி தெரியும் அப்படின்ட்டு கிம் கேட்குறான். இதுக்கு முன் வந்து நானும் என்னோட எக்ஸும் இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிம் வந்து ஷாக் ஆகிட்டு அப்புறம் எதுக்காக பிரிஞ்சிங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து அதுதான் பிரச்சனையே, எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, நாங்கள் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததுனால தான் அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கிம் வந்து உன்னோட எக்ஸை பற்றி இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க, என்ன சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்குறான். இதுக்கு மொன்னும் வந்து பொறுமையாக ஆன்சர் பண்ணுறான். அதுக்கப்புறம் கிம் வந்து மொன்கிட்ட உன்னோட எக்ஸ் வந்து ஹேண்ட்ஸமாக இல்லைன்னா நான் வந்து ஹேண்ட்ஸமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மொன் வந்து நீ தான் ஹேண்ட்ஸம் அப்படின்னு சொல்லிடுறான். இதனால கிம்முக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மொன் வந்து கண்டிப்பாக அவள் வந்து உன்னோட ஹேண்ட்ஸமாக இருக்க முடியாது, ஏன்னா அவள் வந்து ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட கிம் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுறான், என்னடா இவன் இப்படி சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கிட்டையும் ஷென்னையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கேம் விளையாடுறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் கிட் மட்டும்தான் விளையாண்டுட்டு இருக்கான், ஷென் வந்து விளையாட மாட்டேங்கிறான். அதுக்கு பதிலாக அவனோட ஃபோனில் வேற என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழித்து கிட் வந்து தோற்று போயிடுறான். இதனால் கிட் வந்து ஷென் கிட்ட நீ காலையிலேருந்து இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்க, நான் வந்து இதனால் கேமில் தோற்று போயிட்டேன், நீ நானும் சேர்ந்து விளையாண்டா தான் ஜெயிக்க முடியும், வா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுறான். அதனால் ஷென்னும் சரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ரெண்டு பேரும் அதில் வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஷென் வந்து கிட்கிட்ட நான் வேணும்னா கேம் டிசைன் பண்ணுறதுக்கு படிக்கவா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட கிட்க்கு வந்து ஷாக் ஆகிடுது, என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். இதுக்கு ஷென் வந்து அதுக்கான படிப்பு கூட அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து காட்டுறான். அதுக்கப்புறம் ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருப்பாங்க. அதனால் பெரு டேரு கிம்மு மூணு பேரும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இதில் டேரு வந்து ரொம்பவே சலிச்சுக்கிறான். இதை பார்த்த பேர் வந்து நீ ஜஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் தானே எடுத்துக்க போகிற, இதில் எதுக்கு இவ்வளோ சலிச்சுக்கிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் டேர் வந்து கிம்மை பார்த்து ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து முன்னோட எக்ஸ் வந்து கேர்ளா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து அதில் என்ன வித்தியாசம் இருக்குது, எல்லாருமே அதை தானே பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து நான் அவனை பற்றி இவ்வளோ நாள் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா அவனும் என்ன மாதிரியே பாய்ஸை மட்டும் தான் லைக் பண்ணுவான் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அவன் ஒரு கேர்ளை லைக் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் போகிற போக்கில் எங்கே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு இவனை கழட்டி விட்டுட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி கிம்க்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து நீங்கள் டேட்டிங்கில் இருக்கும்போது அவன் கேர்ள்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கானா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறான். ஒரு நாள் வந்து ஒரு பொண்ணுக்கு கொடை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்பான். அடுத்த நாள் வந்து அவனோட ஃபோனில் கேர்ள்ஸோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதை கிம் வந்து அவன்கிட்ட சொல்கிறான். இதுக்கு டேர் வந்து கிம் கிட்ட ஒரு சில மனுஷங்களுக்கு எப்போ என்ன வேணும் அப்படிங்கிறதே சரியாக தெரியாது, அதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும், அப்படி டைம் கொடுத்தா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து அதெல்லாம் அவனுக்கு டைம் கொடுக்க முடியாது, அவன் எதை பற்றியுமே கண்டுபிடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா கிம்முக்கு வந்து மொன் அவனை விட்டு போயிடுவானோ அப்படின்னு ரொம்பவே பயமாக இருக்குது. இதனால பேர் வந்து டேருக்கிட்ட ஏன்டா இப்படிலாம் பேசுகிற, அவன் பாரு எவ்வளோ ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேர் வந்து என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீயே வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து நான் ஒன்றும் சிரிக்கலையே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஷென்னை காட்டுறாங்க. ஷென் வந்து அவனோட ஸ்காலர்ஷிப்பை பற்றி பேசுகிறதுக்காக ஸ்டாஃப் ரூமுக்கு வந்திருப்பான். அங்கே இருக்கிற நட்கிட்டையும் டேன்கிட்டையும் அடுத்ததாக என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு அவங்க ஆளாளுக்கு ஒவ்வொரு ஐடியா கொடுக்குறாங்க. இதில் நட் வந்து நீ வேணால் டீச்சர் ஆயிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் டேனுக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அதனால நட் வந்து ஷென் கிட்ட நீ மற்ற காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட போய் இதை பற்றி பேசிப்பாரு, அவங்கக்கிட்ட நீ பேசுன அப்படின்னா உனக்கு ஏதாவது கண்டிப்பாக ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ஷென்னும் சரி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ கிட் வந்து ஷென் கிட்ட நீ கண்டிப்பாக இதை பற்றி இப்போவே தெரிஞ்சாகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென்னும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற, நான் வந்து ஒரு நல்ல டீச்சராக இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிட்டும் ஆமாம் நீ வந்து கண்டிப்பாக நல்ல டீச்சராக இருப்ப அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பஸ் வந்து ஒரு ஸ்டாப்பில் நிற்கிது. ஷெனுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இறங்கிட்டு அதுக்கு பதிலாக வேறு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அவன் பக்கத்தில் உட்காடுறாங்க. இதை பார்த்துட்டு ஷென் வந்து அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீங்களாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தானே, உங்களோட போர்ஷன்லாம் வந்து ஈஸியாக இருக்குமா இல்லைனா ஹார்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இல்லைனாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷென் கிட்ட நீ என்ன கிளாஸ் படிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஷென் வந்து நான் டுவெல்த்து கிரேட் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்து கிட்டுக்கு வந்து என்னடா இவன் இப்போவே ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாயிடுது. அதுக்கப்புறம் எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. டேர் வந்து அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நின்றுட்டு இருப்பான். அதில் ஒருத்தன் உட்காந்த பிறகு நீ இப்படி திரும்பு அப்படி திரும்பு மேலே பாரு கீழே பாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனால் ஃபோட்டோ மட்டும் எடுக்கவே மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒரு ஃபோட்டோவை வந்து எடுத்துடுறான்.
இதுக்கு பேர் வந்து இன்னும் எவ்வளோ ஸ்டூடெண்ட் நின்றுட்டு இருக்காங்கன்னு பார்த்தியா, நீ ரொம்பவே லேட்டாக எடுக்கிற அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேர் வந்து நான் லேட்டாக எடுத்தாலும் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன்னு பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை காட்டுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும், நான் போயிட்டு வரேன், இதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டேர் வந்து அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் பெரு வந்து ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறான். எல்லாரும் போய் சீட்டில் உட்காரதுக்கு முன்னாடியே அவன் வந்து டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்துலேயே வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே வந்து ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறான். அதுக்கப்புறம் கிம்மை காட்டுறாங்க. கிம் வந்து அவனோட மொபைலை முன்னோட ஐடிக்கு போய் செக் பண்ணிகிட்டு இருப்பான். அதில் ஒரு பொண்ணோட அவன் இருக்கிற ஃபோட்டோவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு அங்கே முன் வந்துடுறான். அதனால் கிம் வந்து அவனோட ஃபோனை டக்குன்னு மறைச்சிட்டு முன்கிட்ட நீனும் நானும் சேர்ந்து மூவிக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறான். கிம் வந்து ஏன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து நான் ஏற்கனவே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட வெளியே போகிறதா பிளான் பண்ணியிருக்கேன், அதனால் உன் கூட என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து பரவாயில்ல இருக்கட்டும், எந்த ஃப்ரெண்டு கூட வெளியே போகிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து என்னோட பழைய ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் கிம் வந்து நானும் வேணா உன் கூட வரவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு முன் வந்து அதெல்லாம் வேணாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் பெரையும் டேரையும் காட்டுறாங்க. டேர் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பார்க்குறான். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இதனால டேர் வந்து பெருக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பேர் வந்து நான் எடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் டேருக்கு வந்து இவன் ஒழுங்காக ஃபோட்டோ எடுத்தானா இல்லையா அப்படிங்கிறது டவுட் ஆகிடுது. அதனால் எல்லா ஃபோட்டோஸையுமே செக் பண்ணி பார்க்குறான். எல்லா ஃபோட்டோவுமே வந்து இவன் நினச்சதை விட ரொம்ப அழகாக வந்திருக்கும். பெருக்கிட்ட எல்லா ஃபோட்டோவுமே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து நீயும் போய் உட்காரு, நான் உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால டேர் வந்து சரி அப்படின்ட்டு உட்கார்றதுக்காக போகிறான். டேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு முன்னாடியே பெரு வந்து ஃபோட்டோ எடுத்துடுறான். இதை பார்த்த டேர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு என்ன அதுக்குள்ளே எடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அதுக்குள்ளே எடுத்துட்டேன், நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இதனால டேரும் சரி அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்குறான். ஃபோட்டோவை பார்த்த பிறகு இந்த ஃபோட்டோவில் நான் ஒரு மாடல் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து சரி நானும் போய் உட்கார்றேன், நீ வந்து என்னை இந்த மாதிரி அழகாக ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்கார்றான். அதுக்கப்புறம் பெரு வந்து அங்கே போய் உட்கார்ந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பு அப்படின்னு சொல்லி டேர் சொல்லிக்கிட்டே இருக்கான். இதனால பெரும் சரி அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிகிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் மொத்தமாகவே திரும்பிடுறான். அவனோட முதுகு தான் தெரியுது. டேர் வந்து இதை ஃபோட்டோ எடுத்து வச்சிடுறான். அதுக்கப்புறம் டேர் வந்து பெருக்கிட்ட ஃபோட்டோ ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதனால் பேர் வந்து டேரை அடிக்கிறதுக்காக போகிறான். நீ வந்து என்னை மாடல் மாதிரி எடுப்பேன்னு பார்த்தா இப்படி எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டிக்கிட்டே போகிறான். அதுக்கப்புறம் இப்படியே ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷென்னையும் கிட்டேயும் காட்டுறாங்க. ஷென் வந்து அடுத்ததாக என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத கேட்கறதுக்காக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பார்க்க வந்திருப்பான். அப்போன்னு பார்த்து திடீர்னு கிட் வந்து உட்கார்றான். ஷென் வந்து கிட் கிட்ட இவங்க சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அதுக்கப்புறம் கிட் வந்து ஷென்னோட காது கிட்ட போய் இப்போ நீ எதுக்காக இவங்களை பார்க்க வந்திருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து எனக்கு என்னமோ இவங்க கிட்ட தான் எனக்கான பதில் கிடைக்கும்னு நம்புகிறேன், அதனால தான் கடைசியாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான்.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து ஏதாவது படிப்பை பற்றி பேசுவா அப்படின்னு பார்த்தா திடீர்னு கையில் வந்து நிறைய கார்ட்ஸ் எடுத்து அதை ஷென் முன்னாடி வைக்கிறா. வச்சுட்டு இதுலேருந்து ஏதாவது ஒன்று எடு, உனக்கு ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதை பார்த்த கிட்டுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, இவங்க படிப்பை பற்றி பேசாமல் ஏன் இப்படி கார்டை வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷென் கிட்ட கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து அமைதியாக வாயை மூடிட்டுரு, இதுதான் இதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து ஒரு கார்டை எடுத்து கையில் கொடுக்குறான். அதுக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம வேற ஏதாவது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஷென்னை வந்து வேற ஒரு கார்டு எடுக்க சொல்கிறா. ஷென்னும் சரி அப்படின்ட்டு வேற ஒரு கார்டு எடுத்து கொடுக்குறான். இதுக்கு அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்படியே தான் மாற்றி மாற்றி போய்கிட்டு இருக்கு. கிட்டு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்னமோ நீ வேற ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து என்னை நீ டிஸ்டர்ப் பண்ணாத, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து கார்டு எடுத்து கொடுக்குற வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் முன்ன காமிக்கிறாங்க. முன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியே வந்திருப்பான். கிம்மும் இவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருப்பான். முன் வந்து சில கேர்ள்ஸோட நிற்கிறான். இதனால டவுட் ஆகிட்டு அவனோட ஃபோனை எடுத்து பார்க்குறான். அந்த ஃபோனில் இருக்கிற பொண்ணும் இப்போ நேரில் இருக்கிற பொண்ணும் ஒன்று தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. ஷென் வந்து அந்த பொண்ணு பேசுகிற எல்லாத்தையுமே உன்னிப்பாக கவனித்து கேட்டுட்டு இருப்பான். ஆனால் கிட்டுக்கு வந்து அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல. அப்போன்னு பார்த்து ஷென்னுக்கு கிம் கிட்ட இருந்து கால் வருது. ஆனால் ஷென் வந்து அதை அட்டன் பண்ணாமல் கிட் கிட்ட கொடுத்து இதை வந்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறான். கிட்டும் சரி அப்படின்ட்டு அந்த ஃபோனை எடுத்துட்டு தனியாக வரான். கிட் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே கிம் வந்து பேச ஆரம்பிக்கிறான். நான் வந்து மொன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் வெளியே, அவன் அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட வெளியே இருக்கான், இதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கிட் வந்து நான் ஷென் இல்லை கிட் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் கிம்முக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது, நம்ம ஷென்னு நினச்சி இவ்வளோ நேரம் கிட் கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு கிட் கிட்ட வந்து ஐடியா கேட்குறான். இதுக்கு கிட் வந்து நீ வந்து சண்டை போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து காலை கட் பண்ணிடுறான். இதுக்கு கிம் வந்து இவன் யார் கூட ஃபைட் பண்ண சொல்கிறான்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து திடீர்னு அங்கே மொன் வந்து கிம்மை கூப்பிட்றான். கிம்மும் சரி அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா தான் தெரியுது அங்கே மொன் நிற்கிறான் அப்படின்ட்டு. மொன் வந்து கிம் கிட்ட நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து அதெல்லாம் கிடையாது, நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மொன் வந்து நீ என்கிட்ட எது கேட்கறதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக கேளு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நான் இதை உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னா அது கொஞ்சம் முட்டாள்தனமாக இருக்குமோ அப்படின்னு நான் பயந்தேன், அதனால தான் உன்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மொன் வந்து என் பின்னாடியே நீ வந்து ஸ்பை வேலை பார்த்துருக்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து மொன் கிட்ட சாரி சொல்லிட்டு நான் உன் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தது, அதனால தான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மொன் வந்து கிம் கிட்ட வந்து நீ எதை நினச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் வந்து இதில் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்பிக்கை கொடுக்குறான். மொன் வந்து வா என்னோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிம்மை உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். கிம்மை கூட்டிகிட்டு போயிட்டு இவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவன் தான் கிம், என்னோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அந்த பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு கிம் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக சேர்ந்தே கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதில் எல்லாத்துலேயுமே வின் பண்ணிட்டதுனால ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் ஷென்னை காட்டுறாங்க. ஷென் கிட்ட அந்த பொண்ணு வந்து ஒரு கார்டு எடுத்து காமிச்சு நீ பெசாட்டி ஆக்டர் ஆயிடு அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட ஷென்னுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. அதே நேரம் கிட்டுக்கு வந்து ரொம்பவே கடுப்பாகுது.
இதுக்கு ஷென் வந்து நீங்கள் சொல்கிற ஐடியா கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த கிட்டு வந்து இதுக்கு மேலே இவனை இங்கே விட்டு வச்சா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஷென்னோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான் அவனோட வீட்டுக்கு. வீட்டுக்குள்ளே போயிட்ட பிறகு உன்னோட மனசில் என்ன கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான். அதனால் கிட்டு வந்து ஷென் கிட்ட போகிறான். உனக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பின்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீ வந்து பிளான் பண்ணியே வைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிக்கிறான். இதனால கிட்டு வந்து நீ என்கிட்ட நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த அவசியமுமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து நான் ஒரு முட்டாள், இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கல அப்படின்னா இதுக்கு பின்னாடி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் சுத்தமாக பிளான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறான். இதுக்கு கிட்டு வந்து ஷென்னை ஹக் பண்ணிட்டு உன்னால் முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து இதை சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நீ என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கிட்டு வந்து ஷென் கிட்ட நாளைக்கே ஒன்றும் காலேஜ் ஓப்பன் பண்ண போகிறது கிடையாது, நம்மக்கிட்ட இன்னும் நிறைய டைம் இருக்குது, அதனால நம்ம இதை பற்றி நிறைய திங்க் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து கிட்டோட கிட்ட வந்து என்னோட விஷயத்த நீ ரொம்ப நாளாகவே ஹேண்டில் பண்ணுற அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து கண்டிப்பாக உன்னை விட எனக்கு இதில் நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் உன்னை விட என்னால் இதை பெட்டராகவே ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நட்டையும் டேனையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தங்குறதுக்காக வீடு பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த வீட்டை வந்து டேன் தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அதனால நட் வந்து டேன் கிட்ட இந்த வீட்டை நீ தான் செலக்ட் பண்ணியா, ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு டேன் வந்து இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒருத்தவங்களை கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நட் வந்து அது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திடீர்னு காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. டேன் வந்து டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே அந்த பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கா. இந்த பொண்ணு வந்து கார்டை வச்சு ஏதாவது சொல்லுவா அப்படிங்கிறதுக்காக டேன் வந்து இங்கே கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. கிட் வந்து என்னை விட நல்லா யாருமே பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. இதனால ஷென் வந்து கிட் கிட்ட நீ சொல்றது என்னமோ உண்மைதான், ஆனால் ஒரு விஷயத்துல வந்து நீ என்னை விட பெட்டராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து என்னது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து டக்குன்னு அவனை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுட்டு ஸ்விம்மிங் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த எபிசோட் டென் வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.